அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நாங்கள் drrks Masters Matric மேல்நிலை பள்ளி இந்திலி கள்ளக்குறிச்சியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள்.
தலைப்பு: அலைபேசியை தவிர்ப்போம்,
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம்.
விழிப்புணர்வு நாடகம்.
காட்சி 1. 4 மாணவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றனர்.
டேய், நான் நேத்து ஒரு ரீல்ஸ் பார்த்தேன்டா. அதுல ஒரு அண்ணன் ரோட்ல வர போற பொண்ணுங்களா கேலி பண்ணிட்டு இருந்தான். கூட இருந்த எல்லாமே விழுந்து விழுந்து சிரிச்சாங்கடா. ஒரே ஃபன்னுடா.
நம்மளும் அப்படி பண்ணுவோமா?
டேய், இதை பாருடா, மூணு பொண்ணுங்க வராங்க, ஸ்டார்ட் பண்ணலாமா?
டேய் வேணாம்டா, அம்மாவுக்கு தெரிஞ்சா தோலை உரிச்சிருவாங்க, கிளாஸ் மேமுக்கு தெரிஞ்சா பிரின்சிபல் மேம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. வேணாம்டா, வாங்கடா போடா.
காட்சி 2. 3 மாணவிகளின் வருகை.
நடைய பாரு, அப்படி இப்படின்ட்டு.
நீங்க என்ன ஸ்கூலா லீவா? நான் முழப்பு ஆள் பாருங்கடா.
இருப்பா, அவனுக்கு என்ன நான் கேக்குறேன். ஏய் வேணாம்ப்பா, நம்ம தலை குனிஞ்சபடியே அவங்கள கடந்து போயிடலாம். எங்க அம்மா அப்படிதான் சொன்னாங்க, இல்ல பெரிய பிரச்சனையாடுப்பா. ஏய் டோன்ட் வரிப்பா. இதே போல பசங்களை கிண்டல் பண்ற ரீல்ஸை நாளைக்கு பார்த்துட்டு வரோம், தட்டுறோம், தூக்குறோம்.
காட்சி 3. 2 அம்மாக்களின் வருகை. ஒருவர் ஆசிரியர்,
ஒருவர் குடும்ப தலைவி.
ஏன்டி எங்களை அடிச்சீங்க? எங்களுக்கு வலிக்குது.
நான் யாருன்னு தெரியுதா? இந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா?
தெரியல ஆண்டி.
பக்கத்து தெருவுல இருக்கிற செல்வி உனக்கு யாருப்பா?
எங்க பெரியம்மா ஆண்டி.
செல்வி பொண்ணு ராணி உனக்கு என்ன வேணும்?
எங்க பெரிய பொம்மை ஆண்டி.
நம்ம பெரியம்மாவோட அக்கா. நான் பொறிமாவோட தங்கச்சி.
மாட்டிக்கிட்டேன்டா.
அப்ப எங்க பொண்ணுங்க உனக்கு என்ன வேணும்?
அக்கா வேணும் ஆண்டி. Sorry aunty.
அக்காவோ தங்கச்சியோ உங்க ஸ்கூல்ல படிக்கிற உங்க தெருவுல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் அக்கா தங்கச்சி தான்ப்பா. அவங்களோட பாதுகாப்பு உங்களோட பொறுப்பு.
அவங்கள பத்திரமா பாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்களே இப்படி கேலி கிண்டல் பண்ணலாமா? உங்க அம்மா கிட்ட பேசவா?
சாரி ஆண்டி, இனிமே இப்படி பண்ண மாட்டேன் ஆண்டி.
சரி சரி, ஒழுங்கா போய் படிங்க. பொண்ணுங்க இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படிதான் தலை குனிஞ்சு நடக்கணும், தேவையில்லாம யார்கிட்டயும் பேசுற வேலை வேண்டாம்னு சொல்லி சொல்லி வளர்க்குற அம்மாங்க அவங்க ஆம்பளை பசங்களுக்கு
அவங்க கூட படிக்கிற பொண்ணுங்களை அக்காவா தங்கச்சியா பார்க்கணும். அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அவங்கள கடமைன்னு சொல்லி சொல்லி வளர்க்கணும். இக்கதையின் நீதி.
18 வயசு வரைக்கும் நீங்க எல்லாம் குழந்தைங்க தான். குழந்தைங்க பருவத்தை அனுபவிச்சு வாழுங்க. இது திரும்ப கிடைக்காது. நல்ல பிள்ளைங்கன்னு பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். ஆனா கெட்ட பிள்ளைங்கன்னு சீக்கிரமாவே பேர் எடுத்துடலாம்.
அதனால உங்க படிப்புல கவனத்தை செலுத்துங்க. போன்ல நிறைய நல்ல விஷயம் இருக்கு, அதை உங்க அறிவை வளர்த்துக்க பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களை பார்க்கவோ கேட்கவோ வேண்டாம். உங்க பேரண்ட்ஸ் கிட்ட டெய்லி மறக்காம பிளஸிங் வாங்கி உங்க ஸ்கூல்லயும் வீட்லயும் சமுதாயத்திலயும் நல்ல பேர் எடுங்க.
நன்றி.
அருமை.